பாலக்கோட்டில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் பாலக்கோடு சட்டப்பேரவை உறுப்பினருமான திரு கே பி அன்பழகன், முன்னாள் அமைச்சர் வ முல்லைவேந்தன் மற்றும் அதிமுகவினர் ஊர்வலமாக சென்று அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நத்தமேடு அருந்ததியர் காலனி பகுதியில் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்தநாள் விழா மகிழ்ச்சியாக கொண்டாடப்பட்டது. பாலக்கோடு பகுதியில் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாளை அடுத்து இரத்த தான முகாம் நடைபெற்றது. முகாமை வட்டார மருத்துவ அலுவலர் சிவகுரு துவக்கி வைத்தார். தருமபுரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் அரசு மருத்துவமனை அருகில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாவட்ட செயலாளர் டி கே ராஜேந்திரன் தலைமையில் மாலை அணிவித்து இனிப்பு வழங்கினர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு, கடைமடை ஆகிய ஏரிகளை தூர்வாரும் பணிகள் இன்று துவக்கி வைக்கப்பட்டது. அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாளை அடுத்து வர்த்தகரணி துணை அமைப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மை தருமபுரி அமைப்பின் சார்பாக தருமபுரி தீயணைப்பு அலுவலகத்தில் தேசிய தீயணைப்பு சேவை தினம் அனுசரிக்கப்பட்டது. கடத்தூர் பேரூராட்சியில் பேரூராட்சி தலைவர் கேஸ் மணி தலைமையில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதில் திமுக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். மை தருமபுரி பசிக்குதா வாங்க சாப்பிடுங்க உணவு திட்டத்தின் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடத்தூரில் சமயபுரம் மாரியம்மன் கோவில் திருவிழா சாமி ஊர்வலம் வானவேடிக்கை பம்பை மேளதாளம் முழங்க வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடத்தூரில் அரூர் மெயின் ரோட்டில் அரசியல் கட்சியினர் ஊர்வலத்தால் போக்குவரத்து பாதிப்பு. வாகன ஓட்டிகள் பொதுமக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகினர். பொம்மிடி முதல்நிலை ஊராட்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சி எம் ஆர் முருகன் தலைமையில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கினர். ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் அம்பேத்கர் பிறந்தநாளை அடுத்து இரத்த தான முகாம் நடைபெற்றது.